தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்தில் தமிழக கட்சிதான் தலைமை தாங்க வேண்டும் பிரேமலதா விஜயகாந்த் கருத்து. போதை பிரச்னையில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா மட்டும் குற்றவாளிகள் இல்லை. அடுத்த வருடம் ஜனவரி மாதம் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும். கோவையில் கட்சி நிர்வாகிகளின் திருமண நிகழ்வு, கட்சி ஆலோசனைக் கூட்டம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்த தே. மு. தி. க. பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசும்போது, திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக கோவை வந்திருப்பதாகவும், அதேபோல தே. மு. தி. க.வின் ஆலோசனைக் கூட்டமும் நடைபெற உள்ளது. நிர்வாகிகள் சந்திப்பு உள்ளிட்ட பல்வேறு வேலைகளை கோவை கோவையில் முடித்துவிட்டு இரவு கிருஷ்ணகிரி புறப்பட்டு செல்ல இருப்பதாகவும், நாளை கிருஷ்ணகிரியில் மா விளைச்சலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்காக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதாக கூறினார். கட்டாய கல்வி குறித்த கேள்விக்கு, அனைவரும் நிச்சயம் படிக்க வேண்டும். படித்தால் மட்டும் தான் எதிர்காலம் பிரகாசமாக சொந்த காலில் நிற்க வேண்டும். ஒவ்வொருவரும் தமிழ்நாட்டில் படித்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தே. மு. தி. க.வின் விருப்பம் என்றார். காங்கிரஸ் கட்சி சார்பாக விழாவில் சதீஷ் கலந்து சுதீஷ் கலந்து கொண்டது தொடர்பான கேள்விக்கு, பல ஆண்டு காலமாக தொடரும் நட்பின் வெளிப்பாடாக சுதீஷ் விழாவில் கலந்து கொண்டார் என்றும், அதற்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும், இதற்கும் கூட்டணி கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் தெரிவித்தார். தே. மு. தி. க.வின் தேர்தல் நிலைப்பாடு குறித்தான கேள்விக்கு, எங்களுடைய நிலைப்பாடு தற்போதைக்கு எட்டு மண்டலமாக பிரித்து தமிழ்நாடு முழுக்க எட்டு மண்டல பொறுப்பாளர்கள், மண்ட மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்களை அமைத்து தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் வெகு விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், முதலில் அதை சீராக செய்து கொண்டுள்ளதாகவும், ஒரு மாதம் கழித்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் இருக்கிறது எனவும், கட்சியின் வளர்ச்சியை மட்டுமே நாங்கள் உற்று நோக்குகிறோம் என்றும் கூறினார். கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி மாநாடு நடைபெற உள்ளது. இன்றைய தினம் நிலைப்பாடு கூட்டணி குறித்து தெளிவாக அறிவிக்கப்படும். தேசிய ஜனநாயக கூட்டணி யாருடைய தலைமையில் என்பது குறித்தான கேள்விக்கு, தமிழ்நாட்டுக்கு தமிழக கட்சிகளின் உடைய ஆட்சி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று கூறினார். கூட்டணி கட்சி என்று வந்தால் வரவேற்கக்கூடிய ஒன்றுதான். யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்தால் வரவேற்கலாம். எத்தனையோ மாநிலங்களில் அது சாத்தியமாக இருக்கிறது என்று கூறினார். ஸ்ரீகாந்த் குறித்த கேள்விக்கு, இதை அவர்கள் மட்டுமே பயன்படுத்தியதாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. தமிழகமே போதை வஸ்துக்களால் மூழ்கி இருக்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாத விஷயம். அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனை அவர்களுக்கு கிடைக்கும். இந்த அரசு போதையில்லா, டாஸ்மாக் இல்லா, கள்ளச்சாராயமில்லா ஒரு தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும். திமுக ஆட்சி எப்படி இருக்கிறது என்ற கேள்விக்கு, திமுக ஆட்சியில் இன்று நான் கோவையில் இருப்பதால் முதலில் இங்கு இருக்கும் பிரச்னைகளை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அனைவரும் சாலைகளுமே குண்டும் குழியுமாக மிகவும் மோசமாக இருக்கிறது. இதனால் பல்வேறு விபத்துக்கள் நடைபெற்று உயிர்களை இழந்து கொண்டிருக்கிறோம். மேம்பால பணிகள் தொடங்கப்பட்டு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. தொய்வாக நடந்து கொண்டிருக்கும் பணிகள் விரைவாக முடிக்கப்பட வேண்டும். குப்பை தரம் பிரிக்கும் இடம் என சொல்லி மக்களால் பெரிய போராட்டம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பாதாள சாக்கடை அமைக்கப்படாமல் உள்ளது. கோயம்புத்தூர் என்றாலே ஒரு கிளீன் சிட்டி என்று நான் கேப்டன் காலத்தில் பார்த்திருக்கிறேன். ஆனால் இன்று அனைத்தும் தலைகீழாக மாறியுள்ளது. இது மிகவும் வருந்தக்கூடிய விஷயமாக உள்ளது. இதற்கு அரசு நிச்சயம் தீர்வு காண வேண்டும் என்பதையும் தான் வலியுறுத்துகிறேன் என்றும் கூறினார். விஜய் பற்றிய கேள்விக்கு, நான் அவருக்கு அறிவுரை கூற வேண்டிய வயது அவருக்கு இல்லை. அவருக்கான முடிவை அவர்தான் எடுக்க வேண்டும் என்று கூறினார். அதேபோல் மா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மத்திய அரசு மாநில அரசும் சேர்ந்து மக்களுக்கு நல்லது செய்யும் என்று நம்புவதாக தெரிவித்தார்.
அடிப்படையில் உடனடியாக அந்த சாலைகளை சீரமைக்கணுங்க. மேம்பால பணிகள் அப்படின்னு தொடங்கப்பட்டு இங்கே சாய் நகர், சாய்பாபா காலனி, அதே மாதிரி எல்லா இடத்துலையும் மேம்பால பணிகள் அப்படியே தொய்வாக கிடக்கு. அந்த பணிகள் சீக்கிரம் முடித்தால்தான் மக்களுக்கு போக்குவரத்துக்கு வந்து சரியாக இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து குப்பையை தரம் பிரிக்கிற இடம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு போராட்டம் மக்களால் கொண்டு வரப்பட்டது. நாங்களும் வந்து கடுமையாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கை கொடுத்தோம். சி அந்த பிரச்சனை இப்போ முற்றுப்புள்ளி வந்து அதை வேறு இடத்திற்கு இன்னைக்கு மாற்றிருக்காங்க. அதே மாதிரி நாற்பது வருஷமாக குடியிருக்கிறவங்க இடத்துல சாலை விரிவாக்கம் சொல்லி அந்த மக்களை வஞ்சிக்கிற ஒரு நிலைமை இருக்குது. அது தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி பல்வேறு வார்டுகளில் இன்னும் பாதாள சாக்கடைகள் அமைக்காமல் இருக்காங்க. அந்த பாதாள சாக்கடைகள்லாம் அமைக்கணும். ஏன்னா யூஸ்வலாக கோயம்புத்தூர் அப்படின்னாலே ஒரு க்ளீன் சிட்டி அப்படின்னு தான் நம்ம வந்து பார்த்துருக்கேன் கேப்டன் காலத்துல இருந்து. இன்னைக்கு அந்த நிலைமை மாறி எல்லா சாலைகளும் மேம்பாலங்கள், சாக்கடைகள், குப்பை கூலங்களாக கோவை மாநகர் மாறிக்கொண்டு வருகிறது என்பதை நான் வருத்தத்தோடு பதிய வைக்கிறேன். நிச்சயமாக தமிழக அரசு இதில் கவனம் செலுத்தி மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணணும் நான் கேட்டுக்கிறேன்.
கேப்டன் அவர்களை ஃபாலோ பண்ணி கட்சி ஆரம்பிச்சது வந்து தவெக தலைவர் விஜய். அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து தொடர்ந்து அந்த கட்சி தலைவர்கள் அழைக்கிறாங்க. அவங்களுக்கு விஜய்க்கு நீங்க கொடுக்குற அட்வைஸ் என்னவா?
ஒரு அட்வைஸும் இல்லை. நீங்கள் கேட்குற கேள்வி நீங்கள் விஜய் கிட்ட போய் கேட்கணும். அவருக்கு அட்வைஸ் பண்ணி சொல்லி இல்லை இல்லை நோ அட்வைஸ், நோ அட்வைஸ்.
உங்க மறைந்த தலைவரை ஃபாலோ பண்ணி ஒரு கட்சி ஆரம்பிச்சது,
ஏன்னா அட்வைஸ் பண்ணுற வயசும் அவருக்கு இல்லை, அதை தாண்டி அவருக்கு வயசும் இருக்குது, அனுபவம் இருக்குது. அதனால் அவருடைய டிசிஷன் அவர் தான் எடுக்கணும். எனவே விஜய்க்கு அட்வைஸ் நான் வந்து ஒன்றும் சொல்ல விரும்பலை. அதனால் அவர் இந்த கேள்வி நீங்கள் விஜய் கோய கோயம்புத்தூர் வந்தாருன்னா அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க.
அவரோட அழைப்பை எப்படி பாக்குறீங்க?
யார் ஒரு கட்சினா பல அழைக்க தான் செய்வாங்க, அதில் ஒன்றும் இல்லையே. இப்போ ஒரு பொண்ணுன்னு இருந்தால் நாலு இடம் போய் பையனை பார்க்க தான் செய்வாங்க, பையன் இருந்தால் நாலு இடத்துல பொண்ணு பார்க்க தான் செய்வாங்க, அழைக்க தான் செய்வாங்க. கூட்டணி நல்லபடியாக அமைக்கணும்னு அந்த வகையில் அவங்க அழைக்கிறாங்க. என்ன டிசிஷன் எடுக்கணுன்றது விஜய் தான் முடிவு எடுக்கணும்.
உங்க நிலைப்பாடு எப்போ எதிர்பார்க்கலாம்?
எதுக்கு நான் தான் சொல்லியிருக்கேன்ல, ஜான்வரியில் நாங்கள் அறிவிக்கிறோம், நான் தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே. அதே மாதிரி இன்னைக்கு மா விளைச்சலுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக பாதிச்சிருக்காங்க தமிழ்நாடு முழுக்கங்க. ஆனால் இங்கிருந்து நம்ம முதல்வர் பார்த்தா மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தை உடனே மத்திய அரசு என்ன பண்றாங்க, நம்மளும் ஒரு பங்குக்கு பதில் கடிதம் அனுப்பிடுவோம்னு அவங்க ஒரு கடிதத்தை அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது மக்களுடைய வாழ்வாதாரம், விவசாயிகளுடைய வாழ்வாதார பிரச்சனை. நான் இங்கு நலம், நீ அங்கு சுகமா அப்படின்னு ஏதோ நலம் விசாரிக்கிற மாதிரி இங்கிருந்து அங்கே கடிதம், அங்கிருந்து இங்கே ஒரு கடிதம் அனுப்புறதெல்லாம் வேஸ்ட்டுங்க அது. அதனால விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க உடனடியாக தமிழக அரசு இன்னைக்கு நம்ம பக்கத்து மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகாவில் என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி டிசிஷன் எடுத்து நம்ம விவசாயிகளை காப்பாற்றணும்னு சொல்லி தமிழக அரசை கேட்டுக்கிறேன். மத்திய அரசும் இதில் செவி சாய்த்து விவசாயிகளை காக்க வேண்டியது அவர்களுடைய கடமை.
மத்திய அரசு
எந்த ஃபண்டுமே கொடுக்கறது இல்லையா?
திமுக வந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவி உங்களுக்கு தர்றேன்னு சொல்லியும் இருந்தாலும் நீங்க வந்து இந்த ஒரு அதிமுக ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்காம ஒதுங்கி இருப்பது அப்படின்றது வந்து அதிமுக மேல உள்ள இருக்கிற நம்பிக்கை இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி கிடையாது.
எப்படி பாக்குறது?
அவங்க வந்து கொடுக்குறேன்னு சொன்னது உண்மை, எழுதி தரப்பட்டது உண்மை. ஆனால் அதை இருபத்தாறுன்னு இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கும் இப்போ வந்து நாங்கள் ஜான்வரியில் வந்து கூட்டணின்னு சொல்வதற்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. முதல்ல அதில் நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கணும். நாங்கள் ஏன் சொல்கிறோன்னா, ஃபர்ஸ்ட் எங்கள் கட்சிக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், எங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சியை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது தான் கூட்டணியை பற்றி நாங்கள் யோசிப்போம் அப்படின்றது தான் அதுக்கான பதில்.
மத்திய அரசு வந்து திமுகவுக்கு அவங்க பல்வேறு திட்டங்கள் கொடுத்தாலும் பணம் கொடுக்கறது இல்லைங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. கல்வி கடன்.
ம் ஆனால் மத்திய அரசு கிட்ட கேட்டால் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம்னு சொல்கிறாங்க. அதனால் இவங்க அதான் இப்போ கடிதம் மாதிரி தான் அது. இங்கிருந்து ஒரு கடிதம் அனுப்புனா அவங்க பதில் கடிதம் அனுப்புகிற மாதிரி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், நிறைவேற்றலன்னு இவங்க சொல்கிறாங்க. அவங்கள கேட்டால்.